தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். கமலஹாசன் வேட்பு மனு அதிர்ச்சி தகவல் என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். கமலஹாசன் இவர் ஒரு தமிழ் திரைப்பட நடிகர். பொதுவாக காதல் மன்னன் என்று அழைக்கப்படுவார். பொதுவாக இவருடைய ஏற்று நடிக்கும் கதாபாத்திரங்கள் அனைத்தும் பொம்பளை பொறுக்கி கதாபாத்திரங்களாகத்தான் இருக்கும். இவருடைய திரைப்படங்களை பெண்கள் அமர்ந்து பார்க்க முடியாது, குடும்பமாக உட்கார்ந்து பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு இரட்டை அர்த்தம் பொதிந்த வசனங்களைத்தான் பேசுவார். மிகவும் கீழ்த்தரமாக நடித்திருப்பார். இவர் ஜெயலலிதா மறைவுக்கு பின்பு முதலமைச்சராக வேண்டும் ஆசைப்பட்டார். தனி கட்சி ஆரம்பித்தார். திமுகவை எதிர்த்து புரட்சிகரமான வசனங்களை சேர்ந்தார். கடலில் நீச்சல் அடிக்க முடியவில்லை. மீண்டும் பாலியல் திமுகவோடு இவர் கூட்டணி வைத்து மாநிலங்களவை எம்பி பதவியை பெற்றுள்ளார். அதற்காக வேட்புமனு தாக்கல் செய்தார். அந்த வேட்புமனுவில் சில அதிர்ச்சிகரமான தகவல் உள்ளன. என்னவென்று சொன்னால், அவருக்கு 50 கோடி கடன் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். அசையா சொத்துக்கள் 50 கோடி ரூபாய், 59 கோடி ரூபாய் அசையா சொத்துக்கள் இருப்பதாகவும், அசையும் சொத்துக்கள் 245 கோடி ரூபாய் இருப்பதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளார். 4 கார்கள் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். கடன் மட்டும் 50 கோடி ரூபாய் கடன் இருப்பதாக கூறுகிறார். இது நம்ப முடியாத ஒரு செயல். பொதுவாக அரசியல்வாதிகள் தங்களுடைய சொத்துக்களை குறைத்து தான் காண்பிப்பார்கள். ஏனென்று சொன்னால் சொத்துக்கள் எல்லாம் பினாமி பேரில் வச்சுருக்காங்க. இவர் வந்து 2 மக இருக்குது, முன்னாள் மனைவி இருக்காங்க, அதனால் அவங்க பேரில் வச்சுருக்காங்க. இன்றைக்கி சாதாரண ஒரு திரைப்பட நடிகரே 1000 கோடி ரூபா சொத்து வச்சுருக்காங்க அப்படிங்கிறாங்க. இவர் பார்த்தா 300 கோடி தான் சொத்து வச்சுருக்காப்புல. நம்ப முடியல. பொய்யான தகவலை வந்து கொடுத்துருக்காப்புல. வேட்பு மனுவில் 50 கோடி ரூபாய் கடன் இருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். 59 கோடி ரூபாய் அசையா சொத்துக்களும் 245 கோடி ரூபாய் அசையும் சொத்துக்களும் உள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். திமுக அமைச்சர்களைப் போன்று, திமுக பிரமுகர்களைப் போன்று வேட்பு மனுவில் பொய்யான தகவல்களை அவர் தந்துள்ளார். ஏன்னா அரசியலுக்கு வந்துட்டாப்புல, அதனால் பொய் தானே பேச முடியும். அதனால் பொய்யான தகவல்களை தந்துள்ளார். இனி வர சட்டசபை தேர்தலில் அவர் சீட்டு கேட்க மாட்டாப்புல. அதுக்கு தான் வந்து ஒரு ராஜ்யசபா எம்பி கொடுத்துட்டாங்க. பாராளுமன்ற தேர்தலையோ சட்டசபை தேர்தலையோ அவருக்கு வந்து எம்பி சீட்டு கிடையாது. ராஜ்யசபா எம்பி சீட் மட்டும்தான். 6 வருஷம் முடிஞ்ச பிறகு திருப்பி ராஜ்யசபா எம்பி சீட் கேட்பாப்புல. திமுக கையை வச்சிடும். அதுக்குள்ளே அவர் வயசாயிடும், கட்சியை மூடிட்டு போயிடுவாப்புல.